ரெடி? உட்கட்டாசன கிரியா பிரகார் டூ. காலை ஒரு ரெண்டு அடி அகலமாக வச்சுக்கோங்க. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெடி? ஸ்டார்டிங் பொசிஷன் இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்டார்டிங் பொசிஷன். எந்திக்கும் போது மூச்சை இழுக்கணும். சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். இந்த மாதிரி ஹம் சொல்லும்போது ஒரு கவுண்டிங் நல்லா பார்த்துக்கோங்க. மூச்சை இழுக்கிறீங்க. சோ ஹம், இது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்டிங் செய்யணும். இதை உங்களால் எவ்வளவு வேகமாக செய்ய முடியுதோ செய்யணும். இவன் பாருங்க. ரெடி? சோ ஹம் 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 சோ ஹம், அந்த மாதிரி பண்ணும். ரெடி? Come on. Position இருபது கவுண்டிங் பண்ணணும். இப்படி உட்காரும்போது தலை குனியணும். மேலே போகும்போது தலை மேலே போகணும், பிடரி முதுக தொடணும். இது கவனிக்க வேண்டிய விஷயம். Ready? Ready? Twenty counting. So hum so hum. நீங்களே பண்ணுங்க. வலுவாக பண்ணுங்க. இருபது பண்ணவங்க ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க.